மனித பிரச்சனைகளுக்கான ஒரே தீர்வு தேவனுடைய சுவிசேஷத்தின் மையமாயிருக்கிற கிறிஸ்துவில் மட்டுமே உள்ளது. எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து விட்டார்கள். ரோமர் அதிகாரம் 3 வசனம் 23. என் சுவிசேஷத்தின்படியே தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷனுடைய அந்தரங்கங்களையும் மனுஷருடைய அந்தரங்கங்களை குறித்து நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் நாளிலே இது விளங்கும். ரோமர் அதிகாரம் 2 வசனம் 16. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் அதிகாரம் 6 வசனம் 23. நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் அதிகாரம் 5 வசனம் 28. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை கிறிஸ்து முழுமையாக தேவனாகவும் முழுமையாக மனிதனாகவும் இருக்கிறார். நமக்காக பாவமாக்கினார். 2 கொரிந்தியர் அதிகாரம் 5 வசனம் 21. பரிசுத்தமானவரும் பாவமற்றவரும் தேவ ஆட்டுக்குட்டியானவருமாகிய கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்கான பரிகார பலியாகவும் நம்மை தேவனுக்கு முன்பாக நீதிமானாக்கும்படியாகவும் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். பின்னர் பரலோகத்திற்கு ஏறிச் சென்று தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். மரித்தவர்களையும் உயிரோடு இருக்கிறவர்களையும் நியாயம் தீர்க்கும்படி அவர் மீண்டும் பரலோகத்திலிருந்து இறங்கி வருவார். இரட்சிப்பில் திருத்துவ தேவனின் செயல். பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை நமக்காக கொடுத்தார். குமாரனாகிய கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நமக்காக தம் ஜீவனை கொடுத்தார். பரிசுத்த ஆவியாகிய தேவன் நமக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். அதேனெனில் தேவன் உலகத்தாருடைய பாவங்களை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். ஆனபடியினாலே தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்நானாதிபதிகளாயிருந்து தேவனோடே ஒப்புரவு ஆகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். 2 கொரிந்தியர் அதிகாரம் 5 வசனங்கள் 19, 20. ஆகவே நாம் தேவனோடு ஒப்புரவாக வேண்டியது அவசியம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தம்முடைய குமாரனை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. யோவான் அதிகாரம் 3 வசனங்கள் 16 முதல் 18 வரை. காலம் நிறைவேறிற்று, சமீபமாயிற்று. மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். மார்க் அதிகாரம் 1 வசனம் 15 என்று இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். இன்றே உங்களது இரட்சிப்பின் நாள். ஆகவே உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள்.